பாத்திமா ரலியல்லாஹு கேக்குறாங்க, எங்க மாதுளம்பழம் சாப்பிடணும் போல தெரியுதுங்க, ஒரு மாதுளம்பழம் வாங்கிட்டு வாங்க, ஒரு மாதுளம்பழம் வாங்கிட்டு வாங்க. பாத்திமா ரலியல்லாஹு சொன்னதற்கு இணங்க அலி ரலியல்லாஹு மாதுளம்பழம் வாங்கி வருகிறார்கள். வசதி அவ்வளவுதான், ஒரு பழம் வாங்குற அளவுக்கு தான். வாங்கி வருகிற போது வயதான தள்ளாடி கொண்டிருக்கிற ஒரு கிழவர், அலியே பசியோடு இருக்கிறேன் அலியே என்று சொல்ல மாதுளம்பழத்தை உரித்து ஊட்டினார்களாம். ஊட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அம்மா உன்னை விட பசியா இருந்தாரு பெரியவரு, அவர் கேட்டாரு, உரிச்சு ஊட்டிட்டேமா. பாத்திமா ரலியல்லாஹு நம்ம பொம்பளையா இருந்தா என்ன செஞ்சிருக்கோம்? ஐயா உன்னைய மாதிரி பைத்தியக்காரன் உலகத்துல எவனுமே இல்ல, ஊர்ல ஆயிரம் பேர் பசியாத்தான் இருப்பான், அவனுக்கெல்லாம் ஊட்டிட்டு இருந்தா நான் கபிரிஸ்தானுக்கு போயிருவேன் இல்லையா? ஆனால் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ரபிஹல்லாஹு திஜாரத்தை, உங்கள் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, லாபம் தருவானாக சொல்லி முடிக்கல. சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்குள்ள ஒரு தட்டோடு வருகிறார்கள். சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா பாத்திமா ரலியல்லாஹும் அலி ரலியல்லாஹும் என்னன்னு கேட்டாங்க. இல்ல நீங்க திறந்து பாருங்கன்னாங்க. திறந்து பார்க்கிற போது ஒன்பது மாதுளை இருக்கிறது, ஒன்பது மாதுளை இருக்கிறது. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இங்க ஏதோ தப்பு நடந்திருக்கே சல்மான், ஒரு நன்மைக்கு அல்லாஹ் கொடுக்கிறதா இருந்தா பத்து நன்மை பத்து மாதுளம்பழம் தான் வரணும், இங்க ஒன்பது வந்திருக்குன்னா ஏதோ சிக்கல் இருக்கிறதே. சட்டைக்குள் இருந்து ஒரு மாதுளையை எடுத்தார்களாம். சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹ் பத்து தான் கொடுத்தான், நான் எடுத்து வச்சுக்கலாம், அந்த பரக்கத்தை பெறலாம் என்று ஒன்றை எடுத்துக்கொண்டேன். பண்புக்குரியவர்களே, ஒன்றுக்கு பத்தை நேரடியாக பெற்றவர்கள் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றவர்கள்.